அரசியல் அமைப்பை தவிர்த்து மற்ற சட்டங்கள் பெண்களை எப்படி பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். Welcome to Law Chats Tamil. இதுல முக்கிய சட்டங்களா முதல்ல குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2025 பத்தி பார்க்க போறோம். அதாவது Protection of Women from Domestic Violence Act 2005 provides legal protection to women against domestic violence. வீட்டு வன்முறைக்கு எதிராக பெண்களுக்கு சட்ட பாதுகாப்பை வழங்குகிறது. வீட்டில் நடக்கக்கூடிய துன்புறுத்தலுக்கும் வன்முறைக்கும் எதிராக பெண்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத பத்தி இந்த குடும்ப வன்முறை சட்டத்திலிருந்து பெண்களை பாதுகாத்துக்கலாம்னு சொல்றாங்க. அதை தான் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்றாங்க. Dowry Prohibition Act 1961 prohibits the giving and taking of dowry. இந்த சட்டம் வரதட்சணை தடை சட்டம் 1961 வரதட்சணை வாங்குவதையும் கொடுப்பதையும் தடை செய்கிறது. இது மூலியமா பெண்களை பாதுகாக்கிறது. Equal Remuneration Act 1976 ensure equal pay for equal work for women and men. சம ஊதிய சட்டம் 1976 ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம வேலைக்கு சம ஊதியத்தை உறுதி செய்கிறது. இந்த சட்டம் சம ஊதியத்திலிருந்து சம வேலைக்கான பெண்களுடைய உரிமையை கையாளுகிறது. ஆல்ரெடி நம்ம போன ஆர்டிக்கல்ல பார்த்தோம் இல்லையா, ஆர்டிக்கல் 15ல லா ப்ராஹிபிட்ஸ் டிஸ்கிரிமினேஷன், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை தான் இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. பெண்களுக்கு சம ஊதியம் கொடுக்கணும். ஊதியத்துல மட்டும் கிடையாது, ரெக்ரூட்மெண்ட் பண்றதுலயும் ட்ரைனிங்லேயே ஆகட்டும் ப்ரொமோஷன்ஸ் ஏதாவது கொடுக்கும்போது வெறும் ஜெண்டர் பேஸ் பண்ணி கொடுக்காம equal opportunity for equal pay, ஈக்குவலா இருக்கணும் எல்லா இடத்துலயுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல Equal Remuneration Act 1976 describe பண்ணியிருக்கு. Sexual Harassment of Women at Work Place Prevention, Prohibition and Redressal Act 2013. இந்த ஆக்ட் எதை அட்ரஸ் பண்ணுதுன்னா sexual harassment in the work place, அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல பணி இடத்துல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களை இது பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டமா இருக்கு. மருத்துவ ரீதியாக கர்ப்பம் கலைப்பு சட்டம் 1971. இந்த சட்டத்தில் குறிப்பிட்ட நிபந்தனைகளின் கீழ் பாதுகாப்பான மற்றும் சட்டப்பூர்வ கருக்கலைப்பை அனுமதிப்பதின் மூலம் பெண்களின் இனப்பெருக்க உரிமைகளை பாதுகாக்கிறது.
அதை தான் இந்த இடத்துல Medical Termination of Pregnancy Act 1971ல சொல்லியிருக்காங்க. Women's reproductive right by allowing safe and legal abortion under specific condition. ஒரு சில கண்டிஷனுக்கு உட்பட்டு அவங்களுடைய பாதுகாப்பிற்காக சட்ட ரீதியா அபார்ஷன் அவங்க ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தல் தடை சட்டம் 1986. ஊடகங்கள் மற்றும் விளம்பரங்களில் பெண்களை ஆபாசமாக பிரதிநிதிப்படுத்துவதை தடை செய்கிறது. The Indecent Representation of Women Protection Act 1986, which prohibits the indecent representation of women in media and advertisement. Social மீடியாஸ்ல உமன்ஸை இன்டீசென்ட்டாக காட்டுறதுல இருந்து அவங்கள பாதுகாக்கும் உரிமையையும் இந்த லெஜிஸ்லேஷன் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு இந்த சட்டத்து மூலியமா நம்மளுக்கு விரிவாக்கம் செய்றாங்க. Legal Service Authority Act 1987 entitles women to free legal aid. சட்ட சேவைகளை அதிகாரிகள் சட்டம் 1987 பெண்களுக்கு இலவச சட்ட உதவி பெறும் உரிமையை அளிக்கிறது. இதுவுமே பெண்களுக்கான ஒரு உரிமையா வந்து இந்த இடத்துல ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலா இந்த இடத்துல ப்ளே பண்ணுதுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே லெஜிஸ்லேஷன் ரிலேட்டடா இருக்கக்கூடிய உமன்ஸ்க்கான ரைட்ஸ். இதை தவிர்த்து இன்னுமே முக்கியமான ரைட்ஸ்லாம் நிறைய இருக்கு. அது நான் கொஞ்சம் இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் உரிமையா கல்வி உரிமையை பார்த்துடலாம். 2029லயே கல்வி உரிமை சட்டம் வந்து கட்டாயப்படுத்தப்பட்டது. குழந்தைகளுக்கான இலவச கல்வி கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது சொத்துரிமை. பெண்களுக்கு சொத்துரிமை மற்றும் வாரிசு உரிமையில் சம உரிமை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொத்துரிமை கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது கண்ணியம் மற்றும் கண்ணியத்திற்கான உரிமை. ஒவ்வொரு பெண்ணும் கண்ணியத்துடனும் வன்முறை மற்றும் பாகுபாட்டிலிருந்து விடுபட்டு வாழ உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான ஒரு முக்கிய உரிமையா இதையுமே கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, right to dignity and decency. Every woman has the right to live with dignity, கண்ணியத்தோடு இருக்கணும், and free from violation and discrimination. எந்த ஒரு பாகுபாட்டிலையும் அவங்க தள்ளப்படாம நல்ல உரிமையோடு வாழணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வாக்களிக்கும் மற்றும் தேர்தலில் போட்டியிடும் உரிமை. பெண்களுக்கு சமமான அரசியல் உரிமைகளும் இருக்கு. பின்தொடர்வதற்கு எதிராக சட்டத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அதை தான் இங்க right against being stalked protected by law அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்மளை யாராவது பின்தொடர்றாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல நமக்கான உரிமை இருக்கு, நம்ம குரல் கொடுத்து ஸ்டேஷன்லயோ இல்லை எந்த இடத்துலயுமே நம்ம போய் நம்மளுக்கான ரெமெடி என்னன்னு வாங்கிக்கலாம். அவங்கள சட்ட ரீதியா நம்ம தண்டிக்கவும் செய்யலாம். Right to keep their identity anonymously. When filing complaints, women have the right to protect their own identity. அவங்களுடைய அடையாளத்தை பாதுகாக்கும் உரிமை அவங்களுக்கு இருக்கு. அதே போல மெய்நிகர் புகார்களை பதிவு செய்வதற்கான உரிமை, பெண்கள் ஆன்லைனில் புகார் அளிக்க அனுமதி இருக்கு.